தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில் முவஃபிக்கில் முஈன், ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் ஸாதிகில் அமீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன் வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயர் உச்சரித்து என் சிற்றுரையை துவக்கம் செய்கிறேன். உலகில் உண்டாகும் சர்வ புகழும் அல்லாஹ் ஒருவனே சேரட்டுமாக. அவனது சாந்தியும் சமாதானமும் கருணையும் ஈடேற்றமும் அகிலத்தின் அருட்கொடையாக துதித்த அண்ணல் எம்பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அன்னாரின் வழி நடந்த நடக்கிற ஒவ்வொருவர் மீதும் நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்குரிய சகோதரர்களே, இன்றைக்கு ஓதிய ஜுசுவில் ஒரு வசனத்திலே அல்லாஹ் முஃமின்கள் சஹாபாக்கள் போர்க்களத்தில் அணிவகுத்து நின்றபோது அவர்களுடைய உள்ளத்தில் இருந்த எண்ணம் என்ன என்பதை குறித்து ஒரு ஆயத்திலே விரிவாக சொல்கிறார். அதை இறுதியிலே நாம் பார்க்கலாம். இன்றைக்கு புனிதமான பத்ருடைய இரவு. பத்ர் போர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தற்காப்பு யுத்தங்களில் முதன் முதலாக நடைபெற்ற தற்காப்பு யுத்தத்திற்கு பத்ர் என்று பெயர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு தகவல் வந்தது. ஹிஜ்ரி 2 ரமலான் மாதத்தில் மக்காவிலிருந்து பெரும் தலைவர்களுடைய முதலீடுகளை தாங்கிய வியாபார கூட்டம் ஒன்று மதீனாவிற்கு வெளிப்புறமாக கடந்து செல்லுகிறது என்பதை கேள்விப்பட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை ஒன்று திரட்டினார்கள். ஹிஜ்ரத் செய்து வந்தபோது சஹாபாக்களில் பலர் தங்களுடைய சொத்துக்களை, தாங்கள் தங்கியிருந்த வீடுகளை எல்லாம் விட்டு விட்டு வந்ததால் பெரும் வறுமையில மதீனாவிலே வாழ்ந்து கொண்டிருந்த நேரம். எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருளாதார ரீதியாக மக்கா குறைஷிகளுக்கு ஒரு பெரிய தாக்குதல் தொடுக்க வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த நேரம்தான் மக்கத்து குறைஷிகளுடைய பொருளாதார முதலீடுகளை தாங்கிய வியாபார கூட்டம் ஒன்று மதீனாவை கடந்து செல்ல போகிறது என்று கேள்விப்படுகிறார்கள். உடனே சஹாபாக்களை திரட்டினார்கள். எல்லோரும் வர வேண்டும் என்று கட்டாயப்படுத்தவில்லை. சுமார் 313, சில ஹதீஸ்களிலே ஒன்றிரண்டு எண்ணிக்கை அதிகமாகவும் குறைச்சலாகவும் கூறப்படுகிறது. 313 சஹாபாக்களை அழைத்துக் கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிளம்பி வருகிறார்கள். வந்து தங்கிய இடத்திற்கு பெயர்தான் பத்ர். பத்ர் என்பது ஒரு கிணற்றிற்கு பெயர். அந்த கிணறு அங்கே இருந்ததன் காரணமாக அந்த இடத்திற்கு பத்ர் என்று சொல்லப்பட்டது. ஆனால் இவர்கள் வருவதற்கு முன்பாக அந்த வியாபார கூட்டம் அந்த இடத்தை கடந்து சென்று விட்டது. பிறகு 2 சஹாபாக்களை வைத்து அந்த வியாபார கூட்டம் வியாபாரத்தை எல்லாம் முடித்துக் கொண்டு தொகையோடு எப்போது திரும்பும் என்பதை உளவறிந்து வருவதற்காக வேண்டி அனுப்பி வைத்தார்கள். அந்த 2 பேர் சென்று வியாபார கூட்டம் திரும்பி வருகிற காலத்தை அறிந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து தகவலை சொன்னார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ரில தங்கி இருக்கிறார்கள். அந்த வியாபார கூட்டம் பத்ருக்கு முன்பாக வந்து கொண்டிருந்த போது ஒரு இடத்துல தங்குகிற போது அந்த கூட்டத்திற்கு அப்போதைக்கு தலைவராக இருந்த அபூ சுஃபியான், இவர் பிற்காலத்தில் முஸ்லீம் ஆகிறார். இந்த சம்பவத்தின் போது முஸ்லீம் ஆகவில்லை. மிகப்பெரிய தொழிலதிபர், நுண்ணறிவுள்ளவர், குறைஷி தலைவர்களில் மிக முக்கியமானவர் அபூ சுஃபியான் இந்த உளவாளிகள் வந்து சென்றதை அறிந்து கொண்டார். எப்படி அறிந்து கொண்டார் என்றால், அவர்கள் ஒரு இடத்துல ஓய்வெடுப்பதற்காக தங்குகிற போது சுற்றிலும் சென்று அவர் பார்த்தார். ஒரு இடத்தில் தங்கினார், அந்த இடத்தை சுற்றிலும் ஆபத்து இருக்கிறதா என்று பார்ப்பது அரபுகளுடைய பழக்கம். 1000 ஒட்டகைகள் இருக்கின்றன, 50,000 திருகங்களை சம்பாதித்துக் கொண்டு வந்திருக்கிறார்கள். இவற்றை எல்லாம் காப்பாற்றி கொண்டு சேர வேண்டிய பெரும் பொறுப்பு அபூ சுஃபியானுக்கு இருக்கிறது. அந்த இடத்தை சுற்றி பார்க்கிற போது ஒரு இடத்துல ஒட்டகத்தினுடைய சாணம் கிடந்தது. ஒரு குச்சியை எடுத்து அதை நோண்டி விட்டு பார்த்தார். கூட இருந்தவர்கள் கேட்டார்கள், சாணத்தை போய் ஏன் நோண்டிட்டு இருக்கிறீங்க? அவர் நோண்டி ஆராய்ச்சி செய்து முடிச்சதற்கு பிறகு சொன்னார், இங்கே முகம்மதுடைய ஆட்கள் வந்து சென்றிருக்கிறார்கள். இந்த சாணத்தை கவனியுங்கள், அதிலே ஒட்டகத்தின் பேரித்தம்பழ கொட்டைகள் இருக்கின்றன. ஒட்டகம் சாப்பிட்டு இருந்த அந்த சாணத்தில் பேரித்தம்பழத்தின் கொட்டைகள் இருக்கின்றன. மதீனத்து ஒட்டகங்கள் தான் பேரிச்சம்பழம் சாப்பிடும் வழமை உள்ளதாக இருந்தது. மக்காவில் விளைச்சல் கிடையாது, இன்றைக்கு மதீனாவில் தான் விளைச்சல், விவசாயம். எனவே ஏதோ ஆபத்து இருப்பதாக தெரிகிறது என்று உடனே 2 நபர்களை மக்காவிற்கு அனுப்பிவிட்டு, ஆபத்து இருக்கிறது, படைகளை திரட்டி கொண்டு வாருங்கள் என்ற தகவலை அனுப்பிவிட்ட பின் அபூ சுஃபியான் நுண்ணறிவோடு யோசித்து வழக்கமாக செல்லக்கூடிய இந்த பாதையில் செல்ல வேண்டாம் என்று ஒரு சுற்றுப்பாதையை தேர்ந்தெடுத்து கடல் மார்க்கமாக அவர் மக்காவிற்கு சென்று விட்டார். மக்காவை நெருங்குவதற்கு முன்பே கடிதம் எழுதி இன்னொருவரை அனுப்பினார். நான் ஆபத்து இல்லாமல் வியாபார கூட்டத்தோடு வந்துவிட்டேன், நீங்கள் போர் தொடுக்கவெல்லாம் செல்ல வேண்டாம், படைகளை எல்லாம் திரட்ட வேண்டாம் என்று அனுப்பினாலும் கூட எப்பொழுது முஸ்லிம்களை பழிவாங்கலாம் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த அபூ ஜஹல் உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள் இந்த தடவை முஸ்லிம்களை அடித்தொழித்தாக வேண்டும், அவர்களே சமாதானத்திற்கு வந்தாலும் அவர்களை கொன்றொழித்து விட வேண்டும் என்று 1100க்கும் மேற்பட்டவர்களை அழைத்து கொண்டு பத்ரை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். இப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தகவல் தெரியுது.
வியாபார கூட்டம் தப்பிச்சு போயிடுச்சு. ஆனால் நம்மளை அடித்து ஒழிப்பதற்காக ஒரு பெருங்கூட்டம் வந்து கொண்டிருக்கிறது என்பதை கேள்விப்பட்டு சஹாபாக்களோடு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆலோசனை செய்தார்கள். சஹாபாக்கள் போர் செய்து விடலாம் என்று உறுதியாக இருந்தார்கள். ஆனால் என்ன வேடிக்கை என்றால், எதிரிகளுடைய தரப்பில் சுமார் 1100 பேர்கள் இருந்தார்கள். 700க்கும் மேற்பட்ட குதிரைகள் இருந்தன, ஒட்டகங்கள் இருந்தன, 700க்கும் மேற்பட்ட வாள்கள் இருந்தன, கேடயங்கள் இருந்தன, போருக்கான தளவாட சாமான்கள் நிறைய இருந்தன. முஸ்லிம்களுடைய தரப்பில் இருந்தது 313 பேர், 70 ஒட்டகங்கள் இருந்தன, ரெண்டே ரெண்டு குதிரைகள் தான். மீதி எல்லாரும் நின்று சண்டை போடணும், ஓடிதான் சண்டை போடணும். 70 வாள்கள் இருந்தன, கேடயங்கள் பெரிதாக சொல்லிக் கொள்ளக்கூடிய அளவிற்கு இல்லை. இவ்வளவு தளவாட சாமான்களோடு வரக்கூடிய ஒரு கூட்டத்தை எதிர்த்து நின்று விட வேண்டும் என்று சஹாபாக்கள் உறுதியாக இருந்தார்கள். இறுதியில போர் நடந்தது. அது நீண்ட நெடிய சம்பவம். அல்லாஹ் தாலா அந்த போரில வெற்றியை கொடுத்தான். 70 மக்கத்து குறைஷிகள் கொல்லப்பட்டார்கள், 70 பேர் சிறைபிடிக்கப்பட்டார்கள். அல்லாஹ் கனிமத்தை எந்த அளவிற்கு கொடுத்தான் என்றால், அந்த அபூ சுஃபியானுடைய படையை, வியாபார கூட்டத்தை வழிமறித்து 50,000 மிருகங்களையும் 1000 ஒட்டகங்களையும் எடுத்திருந்தால் கூட இவ்வளவு சொத்துகள் கிடைத்திருக்காது. அவ்வளவு கனிமத்துகளை அல்லாஹ் கொடுத்தான். போரிலே வெற்றி பெற்று திரும்பி வந்தார்கள். அன்பிற்குரியவர்களே, இந்த போரிலும் மற்ற போரிலும் சஹாபாக்களுடைய மனநிலை எப்படி இருந்தது என்பதை திருக்குரானிலே அழகாக அல்லாஹ் வர்ணிக்கிறான். நமக்கு பெரும் சஹாபாக்களுடைய இந்த போர் களங்களில் இருந்து கிடைக்கக்கூடிய பாடம் இரண்டு. ஒன்று, அந்த போர்க்களத்தில் நின்றிருந்த சமயம் அவங்களுடைய எண்ண ஓட்டம் எப்படி இருந்தது என்று அல்லாஹ் சொல்லுகிறான். உதாரணத்திற்கு நம்ம எடுத்துக்கொள்வோம். திடீர்னு ஒரு சண்டை போட வேண்டியது ஆயிடுச்சு. அங்கிட்டு ஒரு எதிரிகள் தரப்பெல்லாம் நிற்கிறாங்க, நாமளும் அணிவகுத்து இங்கே வரிசையா நிற்கிறோம். அடுத்த 5 நிமிஷத்துல போக ஆரம்பிக்க போகுது. நம்ம மனசு எப்படி இருக்கும்? இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம உசுரோட இருப்போமா இல்லையான்னு தெரியலையே, நம்ம தாக்க வர்றவன் பலமா இருப்பானா பலகீனமா இருப்பானான்னு தெரியலையே. எவ்வளவு சிக்கலான ஒரு மன ஓட்டத்தில் அங்கே இருக்க வேண்டும். ஆனால் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறார், லம்மா ரஅல் முஃமினூன அல் அஹஸாப காலு, போர்க்களத்தில் அணிவகுத்து எதிரிகளை சந்திக்கிற நேரத்தில் இந்த சஹாபாக்கள் சொன்னார்கள், ஹாதா மா வஅதனல்லாஹு வ ரசூலுஹு, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் உங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று அல்லாஹ்வும் ரசூலும் வாக்களித்தார்களோ அதை நாங்கள் பெற்றுக்கொண்டோம். முஸ்லீம் ஆயிட்டா நீங்க ராஜா மாதிரி வாழலாம், பணக்காரரா வாழலாம், பிரச்சனை இல்லாம வாழலாம் அப்படி சொல்லி இஸ்லாத்திற்கு நம்மளை அழைக்கிற பெருமானார், இஸ்லாத்திற்குள் வந்தால் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் வரும், ஆனால் இதுதான் ஹக்கான கொள்கை என்றார்கள். இதோ அந்த காட்சியை பார்க்கிறோம். சதக்கல்லாஹு வ ரசூலுஹு, அல்லாஹ்வும் ரசூலும் உண்மையிலே நம்மிடத்தில் சொல்லி இருக்கிறார்கள்.
ஆச்சரியமான ஒரு வாசனை. அடுத்து அல்லாஹ் சொல்றதுதான் உமா ஜாதஹும் இல்லா ஈமான ஓ தஸ்லீமா. இந்த போர் சூழல் என்பது அந்த முஸ்லிம்களுக்கு நிம்மதியையும் ஈமானையும் அதிகரித்தது என்று அல்லாஹ் சொல்கிறார். போர்க்களத்தில் நிற்கிறாங்க, ஈமானை அதிகரித்தது, நிம்மதியை அதிகரித்தது என்று அல்லாஹ் சொல்லுகிறார். மாற்றமாகத்தானே நடந்திருக்க வேண்டும். முகம்மதே, உங்களை நம்பி வந்தோம், நிம்மதி போச்சு, வாழ்க்கை போச்சு, ஊரு போச்சு, சொத்து சுகம் போச்சு, எல்லாம் போய் இப்ப வாழ்க்கையினுடைய எண்டுல கொண்டு வந்து நிறுத்திட்டீங்களே அப்படின்னு கேட்கல. அல்லாஹ்வை அவர்கள் எவ்வளவு தூரம் நம்பினார்கள் என்றால் போர்க்களம் கூட அவர்களுடைய ஈமானை அதிகரித்தது என்று அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான். இன்னொரு இடத்திலே இதே போன்று சிக்கல்களை அல்லாஹ் கொடுத்து ஒரு ஜுல்சிலு, கைகால்கள் எல்லாம் நடுங்குகிற அளவிற்கு அல்லாஹ் அவர்களுக்கு சோதனையை கொடுத்தான். ரசூலும் அவரோடு இருந்தவர்களும் மத்தா நஸ்ருல்லா, அல்லாஹ்வுடைய உதவி எப்பதான் கிடைக்கும் என்று ஏங்குகிற அளவிற்கு வந்தார்கள். பிறகு நாம் உதவினோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். நமக்கு 2 படிப்பினைகள் இருக்கின்றன. ஒன்று, அல்லாஹ் நம்முடைய ஈமானை உரமேற்றுவதற்காக, ஈமானை பக்குவப்படுத்துவதற்காக நமக்கு சோதனைகளை கொடுத்து கொண்டே இருப்பான். நாம் தளரக்கூடாது. எந்த அளவிற்கு நாம் உறுதியாக இருக்கிறோமோ அந்த அளவிற்கு அல்லாஹ்வின் உதவி பெரியதாக இருக்கும். எப்படி பெரியதாக இருந்தது சஹாபாக்களுக்கு? அவர்களே நினைத்து பார்க்காத அளவிற்கு வானவர்களை அல்லாஹ் இறக்கினார். போர் செய்ய முடியுமா அப்படின்னு யோசிக்கல, அல்லாஹ்வை நம்பிவிட்டோம், அவன் காப்பாற்றுவான் என்று நம்பினார்கள். 5000 மலக்குகளை அல்லாஹ் அனுப்பி வைத்தான், வெற்றியை தந்தான் என்றெல்லாம் பார்க்கிறோம். எனவே அன்பிற்குரியவர்களை, அல்லாஹ் நம்மை சோதிக்கிற போது பொறுமையோடு நாம் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாம் கேட்கிற துவா கபூல் ஆகாத போது மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்று பெரியார்கள் சொல்லுகிறார்கள். ஏன் மகிழ்ச்சி அடைய வேண்டும்? நான் ஒன்று கேட்டேன் அல்லாஹ்ட்ட, அதை எனக்கு கொடுத்துட்டான்னா ஒரு மடங்கு மகிழ்ச்சி, அதை எனக்கு கொடுக்கலன்னா 2 மடங்கு மகிழ்ச்சி. ஏன்? நான் கேட்டது கொடுத்ததுனால ஒரு மகிழ்ச்சி, நான் கேட்டது அல்லாஹ் கொடுக்கலன்னா அவன் வேற ஏதோ ஒன்று தர்றதுக்கு எனக்கு முடிவு பண்ணியிருக்கிறான், என் முடிவை விட அல்லாஹ் முடிவு எனக்கு கிடைக்கிறது தானே சிறந்தது என்று சொல்வார்கள். எனவே நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹ்விடத்தில் எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் உறுதியான ஈமானோடு வாழ முயற்சிக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அந்த புனிதமான பத்ரீன்களின் பொருட்டால் அத்தகைய சிறப்பான வாழ்வு வாழக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் நம் அனைவரது குடும்பத்தாருக்கும் தந்து அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.